பேசுகிறேன், உன்கிட்ட பேசுகிறேன், திவாகர் கிட்ட பேசுகிறேன், வேறு யார்கிட்டயும் நான் பேசுனேன்னா?
அது யாருக்கிட்டையுமே பேசலையா? எல்லாருக்கிட்டையும் தானே பேசிட்டு இருக்க, எங்கிட்ட மட்டும் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.
ரோஜா யார்கிட்ட பேசுவேன்? உங்கள் ரெண்டு பேர்கிட்ட தான் நான் பேசுகிறேன்.
நான் என்னவோ வந்து நீ எல்லாருக்கிட்டையும் தானே பேசிட்டு இருக்க, என்கிட்ட மட்டும் பேசுற மாதிரி சொல்றியா அப்படின்னு நினச்சிட்டேன். சாரி சாரி பார்வதி.
சரி, நான் சொல்கிறேன் அவன்கிட்ட ப்ராமிஸ்.
கமருதீன் கையெடு, சும்மா போட்டு கையை போட்டு பேசஞ்சிட்டு இருக்க. அந்த பாவம் அந்த கைக்கு வலிக்க போகுது.
இது நடக்கிற மாதிரி நடக்கும்.
அவ வேணும்னே பண்ணிட்டு இருக்காடா, எல்லாம் தெரிஞ்சே பண்ணிட்டு இருக்காடா.
அவன் கிளியர்லி அப்படி தான் வந்து பண்ணுறாடா
டேய் நீ ஃப்ரெண்டுன்னு சொல்ற எனக்கு புரியுது, ஆனா என் மனசுக்கு புரியலையே, நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு இப்படித்தான் இருக்குது. வெளியே இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு கட்டையை தூக்கி மூஞ்சி மேலே அடிச்சு விடுவேன்.
சொல்கிற. ஏய் எனக்கு ஃப்ரெண்டு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறோமா, அவள் வந்து பாப்பாலாம் செம்ம காண்டாவெல்லாம் திருப்பி உன்னை கூப்பிட்டுன்னு போயிட்டு கால் மேலே காலை போட்டுன்னு கட்டி பிடிச்சிக்கின்னு சுற்றுவீங்க.
வேணும்ட்டே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் கண் முன்னாடி வந்து ஏதாவது ஆடிக்கிட்டு பாடிட்டு இருப்பீங்களா?
எனக்கு இங்கே காண்டாவும், நான் என்ன பண்ணுறது? என் நிலைமைய கொஞ்சம் யோசனை பண்ணி பாடுறா. சும்மா நீங்கள் வெறுப்பேற்றிட்டு இருக்காதீங்கடா,
வேணும்ட்டே வந்து என் முன்னாடி வந்து உன்னை கட்டி பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணுவீங்களா? எனக்கு எப்படி இருக்கும்?
முன்னாடி ஆளாதீங்கடா, எனக்கு வெறுப்பா இருக்குதுடா, வேணாண்டா டேய்.
உனக்கு அது புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது புரியுது.
எனக்கு நல்லா புரியுது, புரியாமையா இவ்வளோ தூரம் இருக்கிறேன், இது கூட புரியலன்னா என்ன பார்வதி?
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியாதா அவனை வெறுப்பேத்துறான்ட்டு? இருந்தாலும் எனக்கு அவ வேணும், நான் என்ன பண்ணிட்டோம்? அவ வெறுப்பேத்துறதெல்லாம் கண்டு காணாம தான் இருக்க முடியும். கமருதீனை புரியுது புரியுதுன்னு சொன்னா நீ அங்கே ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணாமல் இங்கே வந்துட்டு பார்வதி கிட்ட வந்து புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
சத்தியமா நீ வரேன்ட்டு பண்ணல ரம்யா.
தெரியுது.
இவ வேற சிவ பூஜையில் கரடி வந்த மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கமே, நடுவில் வந்து உக்காரமே, எதனா இருக்குதா இவளுக்கு? தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சும்மா வந்து உக்கார்ற? கிளம்ப வேண்டியது தானே.
அதாவது நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருந்தா என்ன பண்ண போற, நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற? சிரிக்காத ரம்யா, பார்க்கறதுக்கே கோவம் வருது. அது என்ன சிரிப்பு அது? இதுனா ஒரு கேவலமான சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க.
உன்னை நல்லா திட்டினா, ஸோ நல்லா பாராட்டினாங்களோ?
என்ன பாராட்டினாங்களா இல்லையா அது உனக்கு தேவையில்லாத விஷயம். ஏஞ்சி போயிடு.
பாராட்டினாங்களா?
நாங்கள் என்ன பொசிஷனில் உக்காந்துட்டு இருக்கோம், என்ன மூடில் பேசிட்டு இருக்கோம், நீ நடுவில் உக்காந்துட்டு ஏதேதோ கேள்வி கேட்டுட்டு இருக்க. ஏஞ்சி போயிடு ரம்யா, வானா.
நீ என்ன டெசிஷன் எடுத்திருக்கியோ நீ எடு.
எனக்கெல்லாம் டீசென்ட்.
என் கண்ணு முன்னாடி எதுவும் பண்ணி தொலையாதடா, நாடாடே உண்டு.
என் கண் முன்னாடி வந்து எந்த கன்றாவையும் பண்ணி தொலையாதன்னு தான் நான் சொல்கிறேன்.
வந்து நான்
எவ்வளோ முறை தாண்டா உன்னை திட்டுறது, எத்தனை முறை தாண்டா உன்னை சொல்றது? கண்ணு முன்னாடி வந்து டான்ஸ் ஆடுறது, கட்டி பிடிக்கிறது எல்லாம் வேணாண்டா.
அது ஹர்ட் ஆகுது உனக்கு, அது புரியுதா புரியலையா?
எனக்கு காண்டாவுதுடா, புரியுதா இல்லையாடா? எனக்கு அப்படியே வயிறு எரியுதுடா.
என் வெறுப்பேற்றணுன்ட்டு தான் அவள் பண்ணுறா, நீயும் அதுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற.
சரி சரி சரி.
டேய், என் கண்ணு முன்னாடி எந்த கன்றாவையும் பண்ணி தொலையாத.
சரி சரி சரி,
அது
அவ தான் வெறுப்பேத்துறா என்னை வச்சுக்கின்னு. நான் என்ன பண்ணிட்டோம்? நான் அவகிட்ட ரஃபாக பேசினா அவள் என்னை விட்டு போயிடுவா. அவளும் போகக்கூடாது எனக்கு, நீயும் எனக்கு வேணும். என்ன பண்ணுறது? இப்படி தானே நான் டபுள் கேம் ஆட முடியும்.
எப்படி தான் சொல்கிறது உனக்கு?
இப்படி தானே நான் டபுள் கேம் ஆட முடியும். என்னை புரிஞ்சுக்க பார்வதி, நீயும் அப்படியே பண்ணா எப்படி பண்ணுறது? நான் எங்கே தான் போகிறது?
நல்லா அடிச்சு சொல்லு புள்ள.
கம்ருதீன் கம்ருதீன் கையெல்லாம் கொஞ்சம் கையெடுப்பா. என்னப்பா இது, எதிரில் ஒரு ஆள் வேற இருக்கிறாங்க, நீ பாட்டுக்குன்னு கை எங்கெங்கேயோ வச்சுட்டு இருக்க. கையெடுப்பா, கையெடு கையெடு. வானா கம்ருதீன், கையை வச்சு சும்மா இரு, நாளைக்கு பஞ்சாயத்து ஆயிடும். கண்ணை பிடிச்சி கொஞ்சம் போது தொடையில கை வச்சு பேசும்போது நல்லா இருந்துச்சுன்னா கேட்டுருவாங்க கம்ருதீன். வேணா கையை எடுத்துடு, ஊர் உலகம் எல்லாம் பார்க்குது நீ பண்றது.
Whatever belongs to you affecting it.
Kamrudeen இப்போதானே அங்க கையை பிடிச்சி நோண்டி நின்ற, திருப்பி இங்க வந்து இவ கையை பிடிச்சி நோண்டி நிற்கிற.
அதனால எனக்கு வேண்டாம், ஓகேவா?
புரியுது.
என்னது உனக்கு வேணாமா? இதுதானே வேணான்றது. அவங்ககிட்ட இப்படி பேசி பேசியே உன் பக்கமாக வச்சுன்னு இருக்க. வேணாம் வேணாம்னு சொன்னாலே ஒரு ஆம்பளை என்ன பண்ணுவான்? உன்னை கன்வின்ஸ் பண்ண தான் பார்ப்பான்.
உன் கூட இருந்தால் பார்வோட பிரச்சனை வரும், அப்போ நீயும் வேண்டாம்.
உன்னது உனக்கு வேணாவா? வேணான்னா ஏன் உக்காந்துங்கிற? ஏஞ்சி போய் படுக்க வேண்டியது தானே. இவ்வளோ நேரம் யாருக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருந்த? கம்ருதீன் வருவான், இந்த மாதிரி நம்ம கையை பிடிச்சின்னு பேசுவான், கட்டி பிடிச்சின்னு பேசுவான் தானே உக்காந்துட்டு இருக்க.
As simple as it is. இதை விட ஒருத்தவங்க ஈஸியாக எதுவும் சொல்ல முடியாது.
கம்ருதீன் புரியுதுன்னு மட்டும் சொல்லாத, வேற வார்த்தையை வேணா மாத்தி சொல்லு. அங்கேயும் புரியுது புரியுதுன்னு பார்வதிக்கிட்டையும் புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு இப்போ அரோராகிட்டையும் புரியுது புரியுதுன்னு தலையாட்டிட்டு இருக்க. உனக்கு என்ன 2 ரேஷன் கார்டு வேணுமா உனக்கு? உன் ஃப்ரெண்டு சொன்னாப்ல ரேஷன் கார்டுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேள்வி கேட்டாப்ல, அது கூட புரியாம நான் ரேஷன் கார்டுக்கு தான் வந்தேன் அப்படின்னு 2 ரேஷன் கார்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க போல இருக்க.
அந்த மாதிரி ஒரு ப்ரொக்ரெசிவ் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது நமக்குள்ள.
என்னது ப்ராக்ரஸிவ் ஃப்ரெண்ட்ஷிப்பா? அப்போ நீயும் ரூட்டு தான் விட்டுட்டு இருக்கியா? இப்போ ப்ராக்ரஸிவ் ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இது? அவளும் அதை தான் சொல்றா, ஃப்ரெண்டுக்கு மேல ஃப்ரெண்டுக்கு அடுத்த ஸ்டெப்புன்றா பார்வதி. நீயும் அதை தான் சொல்ற. என்னதாம்மா உங்களுக்கு கதை? கொஞ்சமாவது எதனா இருக்குதா உனக்கு?
ஃபெல்லோ கண்டெஸ்டன்ஸாக ஜாலியாக வைப் பண்ணுவோம், அவ்வளோதான்.
அது ஃபெலோ கண்டஸ்டா ஜாலியாக வெயிட் பண்ணலாமா? டேய் என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாது அரோரா, நான்லாம் அப்படிலாம் இருக்க முடியாது. எனக்கு நீ வேணும், நீ இல்லாமலாம் நான் எதுவும் பண்ண முடியாது, நீ எனக்கு வேணும். பார்வதி வந்து அந்த பக்கம், நீ இந்த பக்கம். ஆனால் எனக்கு நீ கண்டிப்பாக வேணும். நான்லாம் உன்னை விடவே மாட்டேன். உன்னெல்லாம் வந்து டாப் 5க்கு கொண்டு போவேன். நீ எப்படி அதுக்கு முன்னாடியே போகலான்னு முடிவு பண்ணுவ? கண்டிப்பாக கிடையாது. உன்னை நானும் டாப் 5க்கு கொண்டு போவேன்.
What will happen outside, whatever it is, we'll take it outside, okay?
வீட்டுக்கு வெளியே வா. வீட்டுக்கு வெளியெல்லாம் போனாக்கா நீங்களாம் 2 பேர் பேசிட்டு இருப்பீங்களா, பார்த்துட்டு இருப்பீங்களா? நீ தான் வந்து அரோராக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு போறியா?
புரியுதா?
மேபி அப்போ எப்படி இருக்குன்றது இருக்குல்ல.
மேபி
அப்போ அரோரா நீ ஃப்ரெண்டு இல்லையா? ரெண்டு ஃப்ரெண்டு தானே சுத்திட்டு இருந்த, இப்போ நான் இப்படி பேசுற? ஓ அந்த நேரத்துல எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கலான்ற. அப்போ துஷாரு கைட்டி விட்டியா, அவ்வளவுதானா?
அப்போது நீ எதுவுமே பைத்தியமாக இருந்து
உன் மேலேயும் பைத்தியமா தாங்கிறா. நீ வருவ திரும்ப பேசுவ அப்படின்றதுக்கோசரம் தான் உட்காந்துட்டு இருக்கா.
ஐயோ, இது என்ன ஒரு கரமாந்திர காட்சி.